Hi Financial Center viewers, welcome back to Financial Center channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் எதுன்னு பார்த்தீங்கன்னா, கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா வேண்டாமா? ஏன்னா பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஃபியூ மந்த்ஸாக பார்த்தீங்கன்னா எங்கிட்ட கேட்குறவங்க நிறைய பேர் வந்து இந்த கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட் ஓகேவா, பண்ணலாமா, எப்படி பண்ணலாம் அப்படின்னா எப்படி பண்ணலாம், ஏன்னா கோல்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து அதிகமாக போயிட்டுருக்குது அப்படிங்கிற பற்றி தான் வந்து நிறையா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ அதுதான் வந்து நம்ம வந்து இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட்டுடைய அட்ராக்ஷன் ஏன் இந்த அளவுக்கு வந்தது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா வந்து ஏப்ரல் மாதத்தில் இருபத்தி நாலு கேரட் பார்த்தீங்கன்னா பத்து கிராம் பத்து கிராமோட இருபத்தி நாலு கேரட் இருக்கக்கூடிய கோல்டு பார்த்திங்க அப்படின்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாயை டச் பண்ணிருச்சு. ஓகே, ஸோ பார்த்தீங்கன்னா வந்து கடந்த ஒரு வருஷமாக ரெண்டு வருஷமாக பார்த்தீங்கன்னா வந்து கோல்டோட விலை பார்த்தீங்கன்னா வந்து இங்கே காமிச்சிருக்கிற பாருங்க, எந்த அளவுக்கு ஏறிட்டு இருக்குது அப்படிங்கிறத. லாஸ்ட் இயரில் பார்த்தீங்கன்னா வந்து டுவெண்ட்டி நைன் பர்சன்டேஜ் கோல்டோட ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குதுங்க. லாஸ்ட் த்ரீ இயர்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து டுவெண்ட்டி ஒன் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா கோல்டு இன்க்ரீஸ் ஆயிருக்குது. இதே ஃபைவ் இயர்ஸ் கம்பேர் பண்ணும்போது பதிமூணு பர்சன்டேஜ் ஆகும். கடந்த பத்து வருஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து பன்னெண்டு பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா வந்து கோல்டு வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. ஸோ கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப சேஃபான ஒரு விஷயம். இதை பார்த்திங்க அப்படின்னா வந்து ஏன் வந்து கோல்டு இவ்வளோ ஒரு அட்ராக்ஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த ஃபிக்ஸ்டு டெபாசிட்டு, சுகன்யா மகள் சுகன்யா சம்ரிதி ஸ்கீம், அதாவது செல்வ மகள் சேமிப்பு திட்டம் சொல்லக்கூடிய சுகன்யா சம்ரிதி ஸ்கீமு, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர் பேங்க் டெபாசிட்டு, இல்லைன்னா பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸில் வரக்கூடிய அந்த பத்திரம், ஃபைவ் இயர் பாண்ட் அப்படின்னு சொல்கிறோம்ல, கிஷான் விகாஸ் பத்திரம் அப்படிங்கிறது, இல்லை பிபிஎஃப், இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஆவரேஜ் எட்டு பர்சன்டேஜ் தான் ரிட்டர்ன் கொடுக்குது நமக்கு. ஆனால் ரொம்ப சேஃபு, ஆனால் எட்டு பர்சன்டேஜ் ரிட்டர்ன் கொடுக்குது. அப்போ கோல்டுங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும் சேஃபுங்கிறது, கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது. பட் கோல்டு பதிமூணு பர்சன்டேஜ் பதினாலு பர்சன்டேஜ் ரிட்டர்ன் கொடுக்குது அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லா மக்களும் பார்த்தீங்கன்னா கோல்டு நோக்கி வந்து போயிடுறாங்க. ஓகேவா? ஸோ கோல்டு நீங்கள் வெளி மேலாட்டமாக பார்க்கும்போது கோல்டு வந்து உங்களுக்கு ப்ராஃபிட்டாக இருக்குது. பட் எங்கே பிரச்சனையை நீங்கள் காட்டிக்கிற பாருங்க. ஃபிசிக்கல் கோல்டு, கோல்டை பொறுத்தளவுக்கு எத்தனை வகையாக வாங்கலாம் அப்படின்னா இங்கே இந்த மூணு தான் டிஸ்கஸ் பண்ண போகிறேன். ஒன்று ஃபிசிக்கல் கோல்டாக வாங்கலாம், இல்லைன்னா கோல்டு இடிஎஃப் அப்படின்னு வாங்கலாம், கோல்டு சேவிங் ஸ்கீம் அப்படிங்களாம். இந்த கோல்டு இடிஎஃப்பும் கோல்டு சேவிங் ஸ்கீமும் பார்த்திங்க அப்படின்னா வந்து பேப்பர் கோல்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகே, இன்னொன்று ரொம்ப ஃபேமஸானது இந்த ஃபிசிக்கல் கோல்டு. இந்த ஃபிசிக்கல் கோல்டு வாங்கும்போது நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பதினஞ்சு பர்சன்டேஜ், அதாவது making charge, wastage plus stone, அந்த கல்லெல்லாம் வச்சுருந்தாங்க, இதெல்லாம் சேர்ந்து பார்த்திங்கன்னா வந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து லாஸ் ஆகும், வேல்யூ வந்து லாஸ் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஒரு லட்சம் ரூபா நீங்கள் கீழே எக்ஸாம்பிள் கொடுத்துருக்க பாருங்க. இப்போ பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு கோல்டு வாங்குறீங்க அப்படின்னா உங்களுடைய கோல்டோட மதிப்பு பார்த்திங்க அப்படின்னா வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா அதுலேருந்து நீங்கள் மைனஸ் பண்ணிக்கோங்க, எட்டாயிரத்தி ஐநூறுரூவா தான் உங்களோட கோல்டோட விலை. அப்போது உங்கள் கோல்டு வந்து உங்களுக்கு ப்ராஃபிட் கொடுக்குது அப்படின்னா அந்த வருஷத்தில் உங்கள் கோல்டு குறைஞ்சபட்சம் பதினாறு பர்சன்டேஜாவது ரிட்டர்ன் கொடுக்கணும். கோல்டோட விலை எவ்வளோ ஏறணும், பதினாறு பர்சன்டேஜ் ஏறிச்சு அப்படின்னா தான் பத்தாயிரத்தி ஒரு ரூபா அப்படிங்கிற ஸ்டேஜ் தாண்டி வரும். அப்போ தான் உங்களுக்கு ஒரு ரூபாயாவது லாபம் கிடைக்கும். இல்லை அப்படின்னா பன்னெண்டு பர்சன்டேஜ் பதினோரு பர்சன்டேஜ் தான் கோல்டு ஏறுது அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அல்டிமேட்டாக கோல்டு வந்து லாஸ் தான். ஓகே, பட் ஆனால் நான் பார்த்தீங்கன்னா இதில் ப்ராஃபிட்டாக லாஸானு யாரும் பார்க்குற கிடையாது. கோல்டு வந்து நான் போட்டு அனுபவிக்கிறக்காக, என்ஜாய் பண்ணுறக்காக அப்படின்னு ஆர்னமெண்ட் கோல்டு தான் நம்ம எல்லாருமே போகிறோம். ஏன்னா நீங்கள் கோல்டு வந்து கோல்டு பிஸ்கட்டாக வாங்கினாலும் சரி, காயினாக வாங்கினாலும் சரி, ஆர்னமெண்ட்டாக வாங்கினாலும் சரி, கிட்டத்தட்ட நாங்கள் காமிச்சிக்கிற பாருங்க பதினஞ்சு பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா வந்து அதோட வேல்யூ போகுது. ஸோ அப்போ வந்து உங்களுக்கு பதினஞ்சு பர்சன்டேஜுக்கு மேலே ஒரு வருஷம் வந்து கோல்டு வந்து உங்களுக்கு ரிட்டர்ன் கொடுக்குதான்னு பாருங்கள். அப்படி கொடுக்கல அப்படின்னா ஃபிசிக்கலாக நீங்கள் கோல்டு வாங்குறது வேஸ்ட்டு. அப்புறம் எப்படி சார் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம்? நீங்கள் சொல்கிறீங்க பதினாலு பர்சன்டேஜ் பத்து வருஷமாக கொடுத்துருக்குது, இருபத்தி ஒம்பது பர்சன்டேஜ் கடந்த வருஷத்தில் கொடுத்துருக்குது. கோல்டு நான் அதோட ப்ரைஸை வந்து நான் அனுபவிக்கணும்னு நினைக்கிறேன், நான் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் எனக்கு லாபம் எடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா இந்த கோல்டு இடிஎஃப்ஓ அல்லது கோல்டு சேவிங்ஸ் சேவிங்ஸ் ஸ்கீம் மூலியமாகவோ போங்க. கோல்டு இடிஎஃப் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இது ஸ்டாக் மார்க்கெட்டில் ட்ரேட் ஆகக்கூடிய ஒரு ஸ்டாக் ஆட்டம் தான். எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனியோட ஷேர் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குதோ அது மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து கோல்டு இடிஎஃப் பார்த்தீங்கன்னா ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஸோ அந்த கோல்டு இடிஎஃப் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபது பர்சன்டேஜ் இருபத்தொரு பர்சன்டேஜ் லாபம் கொடுத்துட்டு இருக்குது. இப்போ நல்லா ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்குது. அப்போ நீங்கள் நீங்கள் மினிமம் நூறுரூவாயிலிருந்து ஆயிரம் ரூபாயிலிருந்து கூட நீங்கள் வந்து போட முடியுதுல. ஸோ நீங்கள் யூனிட்ஸ் வாங்குற மாதிரி இருக்கும். Gold E T F exchange traded fund அப்படிங்குவாங்க. ஸோ it's like share, ஒரு கம்பெனியோட ஷேர் வாங்குற மாதிரி இந்த கோல்டு இடிஎஃப் வாங்கலாம். இல்லை நான் ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா வந்து ஷேர் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய அந்த ரிஸ்க் நான் எடுக்க விரும்பல, பட் எனக்கு சேஃபாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போய்க்கிங்க. மியூச்சுவல் ஃபண்டில் பார்த்தீங்கன்னா வந்து கோல்டு சேவிங் ஸ்கீம் அப்படின்னு சொல்லி போட்டு நிறையா கம்பெனிகள் பார்த்தீங்கன்னா வந்து கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய கம்பெனி மேலே இன்வெஸ்ட் பண்ணி லாபம் எடுக்கக்கூடியது தான் இந்த கோல்டு சேவிங் ஸ்கீம் சொல்லக்கூடிய மியூச்சுவல் ஃபண்டு. மியூச்சுவல் ஃபண்டை பற்றி நான் பல வீடியோ போட்டிருப்பேன், உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். மாதம் மாதம் நீங்கள் ஒரு அமௌண்ட் போடும்போது எஸ்ஐபி மூலிமா உங்களுக்கு அமௌண்ட் வந்து ரொம்ப சேஃபாக இருக்குது. அதே சமயம் லாபம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதிகமாக வருது. எவ்வளோ வருது அப்படிங்கிறத காமிச்சிருக்கிறேன் பாருங்க. கடந்த மூணு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா வந்து டாப்பில் இருக்கக்கூடிய எல்ஐசி மியூச்சுவல் ஃபண்ட் கோல்டு பார்த்தீங்கன்னா வந்து இருபது பர்சன்டேஜ் லாபம் கொடுத்துருக்குது. ஆதித்ய பிர்லா வந்து கிட்டத்தட்ட பத்தொம்பது பர்சன்டேஜ் பத்தொம்பது புள்ளி எட்டு கொடுத்துருக்காங்க. ஆக்சிஸ் கோல்டு பார்த்தீங்கன்னா பத்தொம்பது புள்ளி ஏழு கொடுத்துருக்காங்க. ஸோ ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா வந்து இருபது பர்சன்டேஜ் லாபம் வந்து நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் வந்து நீங்கள் போடும்போது கிடைக்குது. மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் போடும்போது உங்களுக்கு செய்கூலி கிடையாது, சேதாரம் கிடையாது, வேஸ்டேஜ் கிடையாது, ஸ்டோனுக்கான காசு எது கழிக்கிறது கிடையாது. அப்போது நீங்கள் இதில் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுட்டே வர்றீங்க அப்படின்னா ஒரு பத்து வருஷம் கழிச்சு இல்லை இருபது வருஷம் கழிச்சு உங்களுக்கு கோல்டு வேணும், அன்னத்த நிலைக்கு கோல்டு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கோல்டாக வாங்கிக்க முடியும். ஆனால் பத்து வருஷத்துக்கு பின்னாடி கோல்டு வேணுங்கிறது இப்போவே கோல்டு வாங்குறீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி அந்த பதினாறு பர்சன்டேஜுக்கு மேலே வருஷம் வருஷம் போச்சுன்னா உங்களுக்கு லாபம் தான். இல்லைன்னா கோல்டு உங்கள் கையில் ஆர்னமெண்ட்டாக இருக்குமே ஒழிய பட் இன்வெஸ்ட்மெண்ட்டோடைய கால்குலேஷன் படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது பெரிய ப்ராஃபிட்டாக இருக்காது, லாஸ் தான் சொல்லுவோம். ஸோ அதனால் நீங்கள் இந்த மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீமோ இல்லை இடிஎஃப் மூலியமாவோ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி அந்த பணத்தை இருபது பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா நீங்கள் பெருக்கி வச்சுக்கிட்டு உங்களுக்கு எப்போ வேணுமோ அப்போ வந்து நீங்கள் வந்து கோல்டை இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம், இல்லை கோல்டோட லாபத்தை அனுபவிச்சுக்கலாம்.